ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வ பரபக்தி வசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன் நயதி வன்னி முகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில 10ஆம் பத்து 9ஆம் திருவாய்மொழி சூழ்விசும்பு அணிமுகில்னு தொடங்கக்கூடிய அற்புத பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் வைகுண்டத்தை நோக்கிய பாதையான அர்ச்சிராதி மார்க்கத்தில் பகவானே நம் ஒவ்வொருவரையும் கைப்பிடித்து வழிநடத்தி அழைத்து செல்வான் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தி வருகிறார். அதற்கு ஒவ்வொரு பாட்டுல ஒரு ஒரு காரணமும் காட்டுகிறார். முதல் பாட்டுல என் அப்பன், அப்பாதான குழந்தையை வழிநடத்தி செல்ல வேண்டும், அதனால் அர்ச்சிராதி மார்க்கத்தில் பகவான் வழிநடத்தி செல்கிறான். இத முதல் பாட்டுல காமிச்சார். ரெண்டாவது பாட்டுல நாரணன் என்று குறிப்பிட்டு அவன் நாராயணன், எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் அவன்தான் ஆதாரம், அவன்தான் தாங்குகிறான், அப்போ தாங்குபவன் தானே அந்த வழியிலும் தாங்கி செல்ல வேண்டும் என்பதை ரெண்டாம் பாட்டிலே உணர்த்தினார். இப்ப மூணாம் பாட்டுல பூமி அன்று அளந்தவன், அவர் உலகளந்த பெருமாளாக எல்லா உலகத்தையும் அளந்தார் அல்லவா? உலகத்தை அளக்கும் போது நம்ம எல்லார் தலையிலும் திருவடியும் பதித்தான் அந்த பகவான். வெறுமன உலகத்தை அளக்கல, எல்லார் தலையிலையும் திருவடி வச்சாராம். எதுக்குன்னா நாம மோட்சத்துக்கு வரணும், அதுக்கு நமக்கு பக்தி ஞானம் இதெல்லாம் வளர வேண்டும். அதற்கு ஒரு ஆன்மீக வைத்தியம் செய்வதற்காக நம்ம எல்லார் தலையிலையும் அன்னைக்கே திருவடி வச்சவர் அந்த பகவான். அந்த திருவடி வைத்ததன் பலனாக இன்னைக்கு நாம வைகுண்டம் போறோம்னா நமக்கு அதுல ஆனந்தம் தான், குறைவில்லை. ஆனா நம்மளை விட பெருமாளுக்கு ஆனந்தம். அப்பா நாம செய்த செயலுக்கு ஒரு டிசையர்டு எஃபெக்ட் கிடைச்சுடுத்து, இவாளுக்கெல்லாம் தலையில திருவடி பதிச்சோம், இன்னைக்கு திருந்தி எல்லாரும் வைகுண்டம் வரான்னா நம்மளை விட பெருமாளுக்கு ஆனந்தம். அதனால எதிர்கொண்டு வழி நடத்தி செல்கிறான் பகவான் என்பதை உணர்த்துவது இந்த பதிகத்தின் மூன்றாவது பாசுரம். எல்லாரும் தயாரா? வைகுண்டத்தை நோக்கிய மானசீக யாத்திரைக்கு நீங்கள் எல்லோரும் இப்போது தயாராக இருப்பீர்கள். நம்மாழ்வாருக்கும் அடுத்து மோட்சம் கொடுக்க போகிற பெருமாள் இப்போதே மானசீகமாக மோட்சத்தை நோக்கிய பாதை, அர்ச்சிராதி மார்க்கம், வைகுண்டத்தை நோக்கிய அந்த ரூட் எப்படி இருக்குங்கிறத காட்டுறார். நம்மாழ்வார் பூமியிலிருந்து அப்படியே மானசீகமாக புறப்படுகிறார். முதல் பாசுரத்துல மேகங்கள் எல்லாம் இடிமுழக்கம் வாயிலாக வாத்தியம் வாசித்து விட்டன, கடல்கள் எல்லாம் அப்படியே அலைகளை எடுத்து ஆடி அப்படியே நாட்டியம் ஆடி காட்டி விட்டன, 7 தீவுகளும் கொண்டு வந்து ஆழ்வாருக்கு பரிசு பொருள்கள் சமர்ப்பித்தன. பூமியிலிருந்து புறப்பட்டார். அடுத்து அக்னி லோகத்தை கடந்து போக வேண்டும். அப்போ தேவர்கள்லாம் நீர் நிறைந்த மேகங்களையே பூர்ண கும்பமாக கொண்டு வந்து வைத்தார்கள். அதற்கு மேல பார்த்தா கடல்கள் எல்லாம் அலைகள் மூலம் கரையிலே மோதி வாத்திய கோஷங்களை எழுப்பி ஆகா நாங்களும் ஆழ்வார்களுக்கு வாத்தியம் வாசிச்சுட்டு கைங்கரியம் பண்ணோம்னு சொல்லி ஆனந்தப்பட்டன. அதற்கு மேல் தேவர்கள்லாம் என்ன பண்ணா ஆழ்வார்களை வரவேற்பதற்காக தோரணங்கள் எல்லாம் நாட்டினார்கள். இப்ப இதெல்லாம் அடுத்து இப்போது மூன்றாவது பாசுரம். மூன்றாவது பாசுரத்துல ஆதிவாகிக்கர்கள் என்போர் வருகிறார்கள். யார் அந்த ஆதிவாகிக்கர்கள்னா, வைகுண்டத்தை நோக்கிய பாதை இருக்கு இல்லையா, பல உலகங்கள் கடந்து செல்ல வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்துன்னு வரோம் இல்லையா, சாந்தோக்கிய உபனிஷத் சொல்கிறது, அர்ச்சிஷம் ஏவ அபிசம்பவந்தி அர்ச்சிஷோஹா அன்ன அபூரியமான பக்ஷம் ஆபூரியமான பக்ஷாத் யான் ஷடுதங்கேசி மாசாங்ஸ்தான் மாசேபிய சம்வத்சரம் சம்வத்சராத் ஆதித்யம் ஆதித்யாத் சந்திரமசம் சந்திரமசோ வித்யுதம், இப்படின்னு பல உலகங்கள். அக்னிலோகம் போறான், பகல் உலகம் போறான், வளர்பிறை தேவதையின் உலகம், சுக்லபக்ஷம் அதான் வளர்பிறை தேவதையின் உலகம், அதுக்கப்புறம் உத்தராயண தேவதையின் உலகம், ஒரு வருடத்துக்கான தேவதையின் உலகம், வாயுலோகம், சூரியலோகம், சந்திரலோகம், இப்படியே போறான்னா இதுக்கெல்லாம் பாதை தெரிய வேண்டாமா? நம்ம லோகத்திலேயே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா ஒண்ணுமில்ல, சென்னையில மந்தவெளியிலேருந்து அமிஞ்சிக்கரைக்கு போகணும்னா அதுக்கே நம்ம கூகுள் மேப்ஸ் வேணும்னு கேட்கிறோம். அப்போ இந்த பாதையில போறதுக்கு ஏதாவது கூகுள் மேப்ஸ் வேண்டாமான்னா அவர்கள் தான் ஆதிவாகிக்கர்கள். அவாதான் ஆன்மீக கூகுள் மேப்ஸ். அவ என்ன பண்ணுவாளாம், இந்த முக்தாத்மாவை பாருப்பா, நீ இந்த உலகத்தை அடைந்திருக்கிறாய், வாருங்கள் சுவாமி, அடுத்து அந்த உலகத்தை அடைவோம்னு முக்தாத்மாவுக்கு மரியாதை செய்து அடுத்தடுத்த உலகத்துக்கு வழிகாட்டி அழைத்து செல்பவர்களுக்கு தான் ஆதிவாகிக்கர்கள் என்று பெயர். இப்போ மானசீகமாக நம்மாழ்வார் வைகுண்டம் நோக்கி போறாரா, அந்த ஆதிவாகிக்கர்கள் என்ற வழிகாட்டிகள் பணிவோடு ஆழ்வாருக்கு உபசாரம் செய்வதற்காக வருகிறார்கள். அந்த காட்சியைத்தான் மூணாவது பாசுரத்தில் வர்ணிக்கிறார். நாமும் அப்படியே மனக்கண்களை திறந்து கொள்வோம். வைகுண்டம் நோக்கி எப்படி போறதுன்னு தெரியலையேனா கவலை வேண்டாம், இதோ கைங்கரியம் செய்கிறோம்னு ஆதிவாகிக்கர்கள் வந்து நிற்கிறார்கள். பாசுரம்: தொழுதனர் உலகர்கள் தூப நல் மலர் மழை பொழிவனர், பூமி அன்று அளந்தவன் தமர் முன்னே எழுமின் என்று இரு மருங்கு இசைத்தனர் முனிவர்கள், வழி இது வைகுந்தற்கு என்று வந்து எதிரே. தொழுதனர் உலகர்கள் தூபனல் மலர்மழை பொழிவனர், பூமியன்று அளந்தவன் தமர் முன்னே எழுமினென்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள், வழியிது வைகுந்தற்கு என்று வந்தெதிரே. இப்ப நம்மாழ்வார் விளக்குகிறார், அந்த ஆதிவாகிக்கர்கள்னு வழிகாட்டியாக வருவார்களே, அவர்கள்லாம் நம்மாழ்வார் முன்னாடி வந்து கை கூப்பி நிற்கிறார்களாம். தொழுதனர் உலகர்கள், இங்கே உலகர்கள்னா ஆதிவாகிக்கர்கள், அந்த வைகுண்டம் நோக்கிய பாதையிலே வழி நடத்தி வழிகாட்டி கைப்பிடித்து அழைத்து செல்கிறார்களே, அவளுக்கு ஆதிவாகிக்கர்கள்னு பேரு. அவ பெருமாளால் அனுப்பப்பட்டுதான் வருகிறார்கள். அதுவும் இன்னும் விசேஷமா சில பேருக்கு பெருமாளே வந்து கூட கைப்பிடிச்சு அழிச்சுன்னு போவார், அது ஒரு தனி விஷயம். இப்ப அந்த விசாரம் இங்க வேண்டாம். இப்ப ஆதிவாகிக்கர்கள் என்பது பொதுவா ஜெனரல் ரூல். அந்த உலகர்களாகிய ஆதிவாகிக்கர்கள் வருகிறார்கள். நம்மாழ்வாரை சேவிச்சாலாம், பார்த்தவாறே தொழுதனர், கை கூப்பி வணங்கினார்களாம். அவ சொன்னாலாம், நாங்கள் கைப்படைத்த பயனே நம்மாழ்வாரை வணங்குவதுதான். இந்த ஆதிவாகிக்கனுக்கு ஒரு திவ்யமான சரீரத்தை பகவான் கொடுத்து அதுல ரெண்டு கையை எதுக்கு கொடுத்தான்னா, பின்னாடி நம்மாழ்வார்னு ஒருத்தர் வைகுண்டம் நோக்கி வரப்போறார், அவரை கைகூப்பி வணங்க வேண்டும், இதற்காகத்தான் பகவான் கொடுத்திருக்கிறான் என்று தொழுதனர் உலகர்கள். நம்மாழ்வாரை நோக்கி ஆதிவாகிக்கர்கள் கைகூப்பி வணங்கினார்கள். வணங்கியதோடு நில்லாமல் தூப நல் மலர் மழை பொழிவனர். அத்தோடு தூப, தூபம்னா சாம்பிராணி, நம்மாழ்வாருக்காக சாம்பிராணி புகை சும்மா கம கமன்னு மணக்கும்படியாக சாம்பிராணி புகை காட்டினார்கள். நல் மலர் மழை பொழிவனர், நல்ல மலர்கள், அதெல்லாம் பார்த்தா திவ்யமான லோகங்களிலே பூத்த மலர்கள், அந்த நல் மலர்களை எல்லாம் மழை பொழிவனர். ஒரு பூமழை தூவி என்று சொல்வது போல பூமழையை நம்மாழ்வார் மீது பொழிகிறார்கள். அப்ப நம்மாழ்வார் அப்படியே கிடுகிடுன்னு அடுத்தடுத்த லோகங்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாகிக்கர்கள் எல்லாம் வழிகாட்டி அழைத்து செல்வதோடு மட்டும் இல்லாமல் இப்படி ஆழ்வாரோட சம்பந்தம் நமக்கு கிடைச்சதே எவ்வளவு பெரிய பாக்கியம்ங்கிற ஆனந்தத்துல கைகூப்பி வணங்கினார்கள், சாம்பிராணி தூபம் காட்டினார்கள், மலர் மழையை ஆழ்வார் மீது பொழிந்தார்கள். அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும், இவர் யார் தெரியுமா? பூமி என்று அளந்தவன் தமர் முன்னே. பூமி அன்று அளந்தவன், இந்த பூமியை எல்லாம் அன்றொரு நாள் கிருத்த யுகத்திலே வாமன திரிவிக்கிரம அவதாரம் எடுத்து உலகளந்த பெருமாளாக அளந்தானே, பூமி என்று அளந்தவன் தமர், அவனுடைய தமர் அடியவர் இவர், உலகளந்த பெருமாளுடைய அடியவர் இவர், உலகளந்த பெருமாளுடைய அடியவர் இவர் என்று ஆழ்வார ஸ்தோத்திரம் பண்ணி தமர் முன்னே, ஆழ்வாருக்கு முன்னே வந்து அவர்கள் நிற்கிறார்கள். அப்போ ஆழ்வார் முன்னாடி நிற்கும் போது நேரா வந்து நிக்கலையாம். கொஞ்சம் நன்னா யோசிச்சு பார்த்தா இவர்கள் வழிகாட்டியாக உதவி செய்யத்தான் வந்திருக்கா. அப்போ உதவி செய்வதற்காக வருபவர் எப்போதுமே அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூடும்பா, நேரா முன்னாடி வந்து நின்னு, பாரு உனக்கு வழி தெரியாது, வழிகாட்ட நான் வந்திருக்கேன், என் கையை பிடிச்சுக்கோ, அப்படி செய்யலையாம். நம்மாழ்வார் முன்னாடி வந்து நிற்பதற்கு முன் முதல்ல ஒதுக்குப்புறமா நின்னு கை கூப்பி தொழுதுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு சாம்பிராணி புகையெல்லாம் காட்டிட்டு மேலேந்து ஆழ்வாருக்கு பூமாரி பொழிந்து விட்டு அதுக்கப்புறம் ஆழ்வார ஸ்தோத்திரம் பண்ணி பூமி என்று அளந்தவன் தமர் உலகளந்த பெருமாளுடைய அடியவர்னு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முன்னே ஆழ்வார் முன்னாடியே அதுக்கப்புறம் வந்து பணிவோடு நின்று தேவரீரை வழி நடத்தி அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறோம்னு சொன்னாலாம். அப்ப அந்த ஆதிவாகிக்கர்களை விட உயர்ந்தவர் நம்மாழ்வார் என்பதை இதன் மூலம் நாம் அறிகிறோம் அல்லவா? அப்ப ஆழ்வாருக்கு அத்தனை உபச்சாரமும் பண்ணி நீங்கள் இப்போது எழுந்தருளலாம் என்று அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, எழுமின் என்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள். அந்த ஆதிவாகிக்கர்கள் என்ன பண்ணாலாம், பல பேர் இருக்கிறார்கள், ஒருத்தர் ரெண்டு பேர்னு கிடையாது. இந்த ஆதிவாகிக்கர் என்போர் பலர். அவள்லாம் என்ன பண்ணாலாம், எழுமின், எழுமின்னா எழுந்தருள வேண்டும், இதோ இந்த பாதையில் நீங்கள் வர வேண்டும். அதாவது ஏதோ தாங்கள் நம்மாழ்வார வழி நடத்தி அழிச்சுன்னு போறோங்கிற எண்ணம் இல்லாமல் இந்த பாதையில் ஆழ்வார் எழுந்தருள வேண்டும், அதை நாங்கள் காண வேண்டும், இது எங்களுக்கு பெரிய பாக்கியம் என்று எழுமின் என்று. அப்போ நாங்க வழிகாட்டுறோம், நீ வா இல்ல, தேவரீர் எழுந்தருள வேண்டும் சுவாமி என்று ஆழ்வார்ட்ட பிரார்த்திக்கிறாளாம். எழுமின் என்று என்ன பண்ணான்னா இரு மருங்கு இசைத்தனர். இரு மருங்குன்னா இருபுறத்திலும், இசைத்தனர் என்றால் இசைந்து சொன்னார்கள்னு அர்த்தம். அப்ப இருபுறமும் வந்து ஆதிவாகிக்கர்கள் நின்னுட்டா, இரு மருங்கு வந்து இசைத்தனர், இசைந்து சொன்னார்கள். அதாவது சாதாரணமா பேசுறதுக்கும் இசைந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இசைத்தனர்னா மியூசிக்கோட சொன்னான்னு அர்த்தம் இல்ல, மனசு இசைந்து சொல்றது. ஏன்னா சில பேர் இந்த ரூட்ல போ அப்படி சொல்லலையாம், இசைத்தனர் ரொம்ப இசைந்து எழுமின் என்று சொன்னார்கள். இந்த பாதையில் நீங்கள் எழுந்தருள வேண்டும் என்று மனம் இசைந்து ஆழ்வார்களிடம் பிரார்த்தித்தார்கள். ஆனா இந்த பாட்டுல ஒரு சந்தேகம் இருக்கு, முனிவர்கள்னு வந்துருத்து.
எழுமின் என்று இருமருங்கு இசைத்தனர் வரைக்கும் ஓகே, ஆதிவாகிக்கிறவர்கள் வந்து நிக்கிறா, இருமருங்கு ரெண்டு புறமும் நிக்கிறா, எழுந்தருள வேண்டும் என்று சொல்கிறார்கள், இசைத்தனர் மனம் இசைந்து சொன்னார்கள், எல்லாம் சரிதான். முனிவர்கள்னு சொல்லியிருக்கே, இவர்கள்லாம் முனிவர்களா? ஆதிவாகிக்கர்களாக முனிவர்கள் இருப்பதாக தெரியலையே, அவர்கள் எல்லாம் ஒரு சில திவ்யமான புருஷர்கள்னு தானே சொல்றோம்னா, நம்பிள்ளை வீட்டுல சுவையா வியாக்கியானம் பண்ணிட்டார். முனிங்கிற வார்த்தைக்கு மௌனின்னு ஒரு அர்த்தம் உண்டு, மௌனமாக இருப்பவர்னு அர்த்தம். பொதுவா மற்றவர்கள் வந்தால் இந்த ஆதிவாகிக்கர்கள்லாம் என்ன பண்ணுவாளாம், பெருசா வாயை திறந்து பேச மாட்டாளாம், இதான் பாதை, கை காமிச்சுட்டு அதோட விட்டுருவாளாம். ஆனா இங்கே வந்திருப்பவர் யாருன்னா நம்மாழ்வார். அதனால முனிவர்கள் பொதுவாக மௌனமாக இருக்கக்கூடிய ஆதிவாகிக்கர்கள் கூட நம்மாழ்வாரை சேவித்தவாறே இவர் பூமி என்று அளந்தவன் தமர் என்று குறிப்பிட்டு துதித்தார்கள், எழுந்தருள வேண்டும் என்று வாயார பிரார்த்தித்தார்கள். இந்த துதிப்பதும் பிரார்த்திப்பதும் மற்றவர்களுக்கு கிடையாது, மௌனமா இருந்துருவா. அதனால முனிவர்கள். ஆனா ஆழ்வார் விஷயத்துல அந்த முனிவர்கள் கூட எழுமின் என்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள், இருபுறமும் நின்று கொண்டு எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். பிரார்த்தித்து என்ன சொன்னாலாம், எதை நோக்கி எழுந்தருள வேண்டும்னா, வழி இது வைகுந்தற்கு என்று வந்தெதிரே. வழி இது, இதுதான் வழி, எதுக்கு? வைகுந்தற்கு, வைகுண்டத்துக்கான வழி இதுதான் என்று சொல்லிக்கொண்டு வந்து எதிரே அப்படின்னா எதிரே வந்துன்னு அர்த்தம். நம்மாழ்வாருக்கு எதிரே வந்து நின்று கொண்டு வழி இது வைகுந்தற்கென்று, நீங்கள் எழுந்தருள வேண்டிய வைகுண்டத்துக்கு இதுதான் வழி, இப்படி எழுந்தருள்க, இப்படி எழுந்தருள்க, வாருங்கள் வாருங்கள்னு அழைத்தாளாம். இந்த காட்சி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, நம்பிள்ளை வர்ணிக்கிறார், ஒரு ராஜா வெளியூர் போயிட்டு தன்னுடைய ராஜ்யத்துக்கு தன் ஊருக்கு திரும்பி வந்தா அந்த ஊரில் உள்ளவர்களா ராஜாவை உங்கள் ஊருக்கு இதுதான் வழி, உங்கள் ஊருக்கு இதுதான் வழி, வாருங்கள் வாருங்கள் என்று. ராஜாவுக்கு அதுக்காக வழி தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை. ஆனா இத்தனை நாள் ராஜாவை பிரிந்திருந்த அந்த மக்கள் எல்லாம் அவர் திரும்பி வராருங்கும் போது எவ்வளவு ஆனந்தமாக அழைப்பார்கள். அது போல நம்மாழ்வார் வைகுண்டத்துக்கு வருகிறார் என்னும் போது வெளியூர் போன ராஜாவை தன் ஊருக்கு மக்கள் மீண்டும் அழைப்பது போல, எப்படினாலும் நம்மாழ்வாருக்கு சொந்த ஊரும் வைகுண்டம் தானே, அதனால சொந்த ஊருக்கு திரும்பி ஒரு ராஜா போல் தானே நம்மாழ்வார் வருகிறார். அதனால அப்படி வழி இது வைகுண்டற்கென்று வந்தெதிரே, இதுதான் வழி, வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்தார்கள். இது ஆதிவாகிக்கருடைய உபச்சாரம். இதைத்தான் மூணாம் பாட்டிலே நம்மாழ்வார் வர்ணிக்கிறார். ஆதிவாகிக்கர்கள்லாம் நம்மாழ்வாரை நோக்கி கைகூப்பி தூபம் சாம்பிராணி காட்டி பூமழை தூவி, அதற்கப்புறம் உலகளந்த பெருமாளுடைய அடியார் என்று துதி செய்து, அதுக்கப்புறம் ஆழ்வார் முன்னே வந்து நின்று எழுந்தருள வேண்டும் என்று மனம் இசைந்து இருபுறங்களிலும் நின்று பிரார்த்தனை செய்து, அதுவும் என்ன பண்ணா, முனிவர்கள் மற்றவர்கள்ட்ட பேசாதவா நம்மாழ்வாரிடம் பேசி இதுதான் வைகுண்டத்துக்கான வழி என்று சொல்லி நம்மாழ்வாரை எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். தொழுதனர் உலகர்கள் தூபனல் மலர்மழை பொழிவனர், பூமி என்று அளந்தவன் தமர் முன்னே எழுமினென்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள், வழியிது வைகுந்தற்கு என்று வந்தெதிரே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். நேமுர்லோகா நபசி முமுச்சுர் தூப சத்புஷ்ப விருட்டிம் தாசானாம் துர்யுபரிச்ச பாத விக்ராந்த பூமேகே பார்ஸ்வத்வந்த்வேபி அனகமுனயோபி அத்ர வர்தத்வமித்யா கத்யாக்ரே சஞ்சகுரயமஹா த்வேதி வைகுண்ட பாஜாம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். The Ativahikas worship the devotees of the Lord who measured the universe, show benzoin smoke and rain flowers on them. They stand in front of them on both sides and tell them this is the way to Vaikuntham என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ ஆதிவாகிக்கருடைய உபச்சாரம் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் சூரியலோகத்தை நோக்கி நம்மாழ்வார் பயணிக்கிறார். ஏன்னா வரிசையா இதெல்லாம் கடந்து போனா அடுத்து சூரியலோகம் சந்திரலோகம் தானே. சூரியலோகத்தை நோக்கி பயணிக்கும் போது என்னாச்சு, அதை அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
தொழுதனர் உலகர்கள் தூபம் நல் மலர் மழை பொழிவனர். பூமி என்றளந்தவன் தமர் முன்னே. தொழுதனர் உலகர்கள் தூபம் நல் மலர் மழை பொழிவனர். பூமி என்றளந்தவன் தமர் முன்னே. எழுமினென்றிரு மருங்கு இசைத்தனர் முனிவர்கள் வழியது வைகுந்தற்கென்று வந்தெதிரே. எழுமினென்றிரு மருங்கு இசைத்தனர் முனிவர்கள் வழியது வைகுந்தற்கென்று வந்தெதிரே.